என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலை முளைச்சா சொல்றாங்க கையில முளைச்சா கை சொல்றாங்க கால் முளைச்சா கால் சொல்றாங்க நெஞ்சில் முளைச்சா அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் அசிங்கசிமா பேசி போடுவேன்

நேத்து பயிர் பச்ச வைக்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழுகி போயிடுச்சு என்ன பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்க ஐயா போடே மடக்கணும் மோடே சீக்கிரமா போய் மடையப்போ தண்ணி நிறுத்துறா போட

கீழி சேரி சொல்லு கேலி என்னுடைய பேர கேட்டதாறு கீழி சின்ன கீழி வண்ண கேளி சேரி சொல்லுள்ள கேலி என்னுடைய பேரை கேட்டதாறு கீழி யாரு யாரு அது யாரு அவ பேரு என்ன

பையன் போட்டு எறம அடிக்க மாதிரி அடிக்கிறீங்களா அப்படி என்ன சொந்த மாதிரி கேட்டால வாயில குழுக்கட்டைய வச்சிருக்கேன் இந்த சொல்லுடா வாயில குளக்கட்டையே வச்சிருக்கேன்

தேங்காய் கேட்ட போட்டு அதாவது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி பக்கத்திலேயே நீ கல்வெட்டு உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு

அக்கா நினைக்கும்ல அதுக்கு தான் வாங்கிட்டு தங்கச்சியை படிக்க படிக்க வைக்கிறேன் வைக்கிறேன்னு நினச்சதைச்சு இந்த பாரு உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்குறேன் இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னாள் போதும் அக்கா போதுங்கா இன்னும் ஊருக்குள்ளவே போல அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்து சுத்தம் சுத்துறியே படிச்சுட்டு பதும மாதிரி வந்திருக்க உன் எத்தனை கண்ணு படும் எனக்கு எல்லாம் தெரியும் தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு நம்ம கண்ணுல பட்டா டேய் பூச்சி யாரா இந்த பொண்ணு அவதான்டா ஆடெல்லாம் மேய்க்கிறாள் தெய்வான அவளோட தங்கச்சி வள்ளி

பாருவீங்க வாராங்க சித்தை இறுக்கி கட்டினது நில்லு ம் அதான் அந்த புதிச்சிருக்கே அவனோடய சிரிக்க இல்லையென்று தங்கச்சி டீச்சரு என்ன சார் இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது நான் பார்க்க வேண்டியவங்கள பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன் ஆ கவுண்டரே ஆ கவுண்டரே ஆ மத புத்தா எவ்வளோ இங்கே இருக்க நீங்கள் இருக்கிற தைரியத்தில் என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன் அப்படியும் ஒரு வெச்சள்ளி பள்ளிக்கூடத்தில் ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டிங்கன்னா எவ்வளோ நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊர் பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறையா இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல எங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரே பேசிக்குவா அது ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு ஏம்புள்ள போய் சொல்ற எப்ப நீ சொன்ன தவசி இவ பேச்ச நம்பாதீங்கடா இவ தொல்ல தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு இவங்க சாவகாசம் நம்மளுக்கு ஆவாது ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்து போட்டு ஆபீஸ்க்கு அங்க வாக்கலாம் எங்க வந்து வாக்குறது

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத ஏற்கனவே இருளாய் மாயம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் குடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றா நீ வேற தொந்தரவு பண்ற இருக்க ஒரு வேலை ஆருக்கு போட்டு கொடுக்கணும் வேற ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்தனார் நேர வேலைக்கு இருந்து நீ எட்டி எட்டு அறுபத்தி நாலு சரியா செல் போட்டு கவுண்டர் கை காமிச்சுட்டா நீ பிரஜெண்ட் இல்ல காப்பிரசிட்ட ஏதோ உர்ஜெண்ட் யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை செல் போட்டு போசனாரு அக்கா சும்மா ரெடி

எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டு நீ நம்ம பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்றமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கான்னு நொந்த போய் வந்திருக்கிறேன் அந்த தம்பிக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லுங்கண்ணா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலு நம்ம தோட்டத்துக்கு காவல் காக்க வந்திருக்கேன்னு பார்க்குறோம் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட வர நான் தயாரா இருக்கேன் அப்புறம் என்ன மச்சா அவன் நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலையை போட்டு கொடுத்து போடுவான் படித்தக்காரன் நீ அவசரப்படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவல படுத்தி அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அத நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்றேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியது தானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்ட கிட்ட தான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு சரிங்க சுந்தரி வாங்கிக்கடா சம்மதம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்டர் என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா

ஒண்ணல என்ன காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெளிவானதாய்யா தெய்வான

பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா சொல்லால் அடிச்ச விட்ட கோலம் என்னடி சொல்லால் அடிச்ச சுந்தரி மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி பட்ட காயத்துக்கு மருந்து என்னடி தாயும் நீயடி என்னதான் சொல்ல ஒண்ணும் கூட இல்ல மன்னர் பேசுறமா கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா ஆவண்ணா நல்லா சொல்லி தரியா அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறன்ல கைய இந்த தொரட்டியால ஆட்டுக்கு மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத போன்ற மாதிரி தெருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் ஜாக்கிரதை தேவான உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாக்குறியா சாரின்னு சொல்லு உன் மேலே கை போலாம். என்ன பூச்சி கத்துதே இந்த கால சின்ன கவுண்டன் தோட்டத்துல தானே மேஞ்சது மச்சான் கணக்கு காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சு மச்சான் உள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி உன் தங்கச்சியை படிக்க வைக்கணும்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினேன் இப்ப வட்டியோட சேர்த்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு எப்ப நீ கட்ட போற இப்படி திடீர்னு கேட்டா அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன் நான் ஒன்னு திடீர்னு கேட்கல நீ கட்ட வேண்டிய கடன் காலாவதியாய் மூணு மாசம் ஆச்சுன்னு கணக்கு சொல்லுது வாங்கும் போது இருக்கிற அக்கறை கொடுக்கும் போது கூட இருக்கணும் பூச்சி நீ காலாவதியான கணக்கு எப்படி வசூல் பண்ணுவியோ அதே மாதிரி இந்த கணக்கையும் கிட்ட இருந்து வசூல் பண்ணிக்க என்ன சொல்லி போட்டு போறான்னு புரியல வாங்கின கடனை எங்கிட்ட கொடுத்து கழிக்கிறியா இல்ல என் கூட கழிக்கிறியா அப்படின்னு கேட்டு போ சொல்ற உனக்கு எப்படி வசதி உன்ன மாதிரி கேடு கேட்டவனுக்கு முந்தி விரிக்கிறத விட ஊர்ஜனுங்க கிட்ட கையெந்திரது எவ்வளவோ மேல ஓய்வு இருந்து வச்சாவது என்னை நாலே நாள்ல உன் கடனை நான் அடைக்கல நான் ஆவடிக்கு பொண்ணு இல்லடா இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அர்க்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால ஓய்வு இருந்து வைக்க சொல்லி இருக்காங்க

அந்த எச்சை இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு இருந்து வச்சிருக்கேன் உங்களால உதவிய செய்யணும் பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எரிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துகிட்டு வராளா கொடுத்த காச நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலாம் ஏறி இறங்கிட்டு இருக்க கூழ் வச்சு குடிக்கவே வக்கல்லாத கழுத காவிரியோட மொய் விருந்து வைக்கிறதுக்கு என்ன வேண்டுமான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இருந்தாலா இருந்தாலும் இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ காட்டி போட்டு போற